ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கூட்டுறவு வாரம்னா கொஞ்சம் டைம் ஆகத்தான் செய்யும். காரணம், விவசாயிகளுக்கு உற்றைய துணையாக இருப்பது இந்த கூட்டுறவு சங்கம் தான். ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடக்கும் இந்த நிகழ்ச்சி. அந்த ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற நிகழ்ச்சியில் கூட்டுறவாளர்களை பாராட்டுவது, அவர்களுக்கு உந்து சக்தியாக அவர்களுக்கெல்லாம் பரிசு பொருள் வழங்கினால்தான் அந்த சங்கம் சிறப்பாக செயல்படும் இந்த வருஷம் பூரா. ஆனால் தான் ஆண்டுக்கு ஒரு முறை பதினாலாம் தேதியிலிருந்து ஆரம்பித்து இருபதாம் தேதி வரைக்கும் இந்த கூட்டுறவு வார விழா என்பது மாநிலத்திலும் சரி மாவட்டத்திலும் சரி அது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த கூட்டுறவு வார விழா என்பது நம்முடைய பல நிலையில நம்முடைய மாவட்டத்தில் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. நமக்கு என்ன பெருமை என்று சொன்னால், நாடு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலேயே திருவாரூர் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவூர் என்கிற ஊரில் தான் இந்தியாவுக்கே முதல் முதலாக கூட்டு சங்கம் ஆரம்பித்த ஒரே மண் எதுன்னா தமிழ்நாடு மண். அது திருவூர், அது திரு திருவள்ளூர் மாவட்டம். அப்படிப்பட்ட பெருமை நமக்கு உண்டு. அந்த வகையில் தான் இந்த கூட்டுறவு சங்கங்கள் எல்லாம் விரிவடைந்தது. கிராம கூட்டுறவு சங்கங்கள் என்பதெல்லாம் மாற்றப்பட்டு விவசாயிகளுக்காக இந்த கூட்டுறவு சங்கங்கள், அதே போன்று நெசவாளர்களுக்காக நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள், பால் உற்பத்தியாளர்களுக்காக பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள், ஆடு வளர்ப்போருக்காக ஆடு வளர்ப்போர் கூட்டுறவு சங்கங்கள், வீடுகள் கட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வீட்டு வசதி கூட்டுறவு சங்கங்கள், மீனவ பெருமக்களுக்காக மீனவர் கூட்டுறவு சங்கங்கள், இது அந்நில் இன்றைக்கு மகளிருக்காக கூட்டுறவு சங்கங்கள், இப்படி விவசாயத்திற்காக உருவாக்கப்பட்ட கூட்டுறவு சங்கம் என்பது இன்றைக்கு பல்வேறு நிலையிலே இது விரிவடைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு கூட்டு சங்கங்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஐந்து கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களும், நானூற்றி எழுபத்தி நாலு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களும், பத்தொன்பது வீடு கட்டுற வசதி கூட்டுறவு சங்கங்களும், ஆக மொத்தம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கூட்டுறவு சங்கங்கள் நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு வகையிலே வளர்ச்சி பெற்று பணியாற்றி கொண்டிருக்கிறது. மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு நியாய விலைக் கடைகள் மூலமாக மொத்தம் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் குடும்பங்களுக்கு சேவை செய்வதும் இந்த கூட்டுறவு தான். முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு விவசாயிகளுக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி தொண்ணூற்றி ஏழு லட்சம் ரூபாய் நகைக்கடன் மட்டும் நம்முடைய மாவட்டத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு மகளிர் சுய குழுக்களுக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மகளிர் சுய வாங்கிய கடனை, கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறோம். சுமார் முன்னூத்தி அறுபத்தி ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சம் அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சியிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் தள்ளுபடி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது சொன்னால் அது மிகையாகாது. திருவண்ணாமலை கூட்டுறவு இந்த இயக்கத்தின் மூலமாக ஐந்து லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது விவசாயிகளுக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் பயிர்க்கடனை இந்த கூட்டுறவு நிறுவனம் வழங்கியிருக்கிறது. ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி பதிமூணு விவசாயிகளுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயிலே கால்நடை பராமரிப்பு கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது மகளிர் சுய குழுக்களுக்கு தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் மகளிர் குழுவுக்கு கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி பதினாறு பயனாளிகளுக்கு ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மீண்டும் நகைக்கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐயாயிரத்தி ஐநூத்தி பதினாறு மாற்றுத்திறனாளி சகோதரர்களுக்கு சுமார் பத்தொன்பது கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு கடன்களாக மொத்தம் பதினாலு பதினாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு பதினோராயிரத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் இந்த மாவட்டத்தில் கடன் வழங்கப்பட்டிருக்கிறது.